ஐயப்ப பெருமகனுக்கு ஒரு பிரச்சனை வந்த பொழுது எப்படி கேரள மாநிலமே ஒன்றாக வெகுண்டெழுந்து நின்றார்களோ அதே போன்ற ஒரு உணர்ச்சியை ஒரு எழுச்சியை இப்பொழுது இந்த மண்ணிலே பார்க்க முடிகிறது இந்த பந்தல மண்ணில இன்னைக்கு இங்கே உணர்ச்சியோடு வந்திருக்கக்கூடிய ஒரு ஒருவரும் கூட சனாதன தர்மம் என்கின்ற இந்த பாரம்பரியத்தை ஆண்டாண்டு காலமாக நம்மை வழிநடத்தக்கூடிய தர்மத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை கருத்தரைக்க வந்திருக்கின்றோம் மேடையின் மீது இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் நம்மை வழிநடத்தக்கூடியவர்கள் தர்மத்தினுடைய துறவிகள் ஆன்மீகவாதிகள் அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருப்பவர்கள் எல்லோருக்கும் வேறு வேறு பெயர் இருந்தாலும் கூட இன்னைக்கு மேடையின் மீது எல்லோரும் ஐயப்பனுடைய பக்தர்களாக அமர்ந்திருக்கின்றார்கள் என்னுடைய பேரையும் ஐயப்ப பக்தர் என்று சொல்லி என்னுடைய பெயரையும் சொன்னதாக நான் கவர்கின்றேன் அதேபோல் முன்புரத்தில் இருந்து கூடியவர்களும் கூட இன்றைக்கு ஐயப்பனுடைய பக்தர்களாக அமர்ந்திருக்கின்றனர் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பந்தளத்துல இங்க இருக்கக்கூடிய ராஜ குடும்பம் உருவாகி பந்தள மகாராஜா உருவான பொழுது நமக்கு தெரியும் பாண்டிய மன்னனுடைய வழித்தோன்றாக பந்தளத்தினுடைய ராஜா கலைங்க வந்தார் இன்னைக்கு நாம நமக்குள்ள ஒரு கோடை போட்டு நான் தமிழன் மலையாளி அப்படின்னு பிரிச்சு வைக்கிறேன் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நமக்குள்ள அந்த கோடு கிடையாது எல்லோருமே தர்மத்தை பின்பற்றக்கூடிய மக்களாகத்தான் வந்தோம் ஆனால் இன்னைக்கு நான் இங்க ஒரு தமிழனாக வரவில்லை ஒரு சனாதன தர்மத்தை பாதுகாக்கக்கூடிய உங்களை போன்ற ஆயிரக்கணக்கான சிற்பத்தில் உள்ள ஒரு மனிதனாக நான் இங்கே வந்து கொண்டிருக்கின்ற அன்பு சொந்தங்கள் இருபதாம் தேதி செப்டம்பர் ஒரு ஆச்சரியமான விஷயத்தை நாம் எல்லோருமே பார்த்தோம் குளோபல் ஐயப்பா கான்பரன்ஸ் என்கின்ற பெயரில் அனைத்துலக ஐயப்பன் பக்தர்களை ஒருங்கிணைத்து இங்கே கேரள மாநிலத்தினுடைய கம்யூனிஸ்ட் அரசு ஒரு விழாவை ஏற்பாடு செய்திருந்தார் ஆச்சரியமான விஷயம் முக்கிய விருந்தினராக யாரை அழைத்தார்கள் என்பதுதான் முக்கியம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இப்ப இருக்கக்கூடியவர் சனாதன தர்மத்தை வேரோடு அறுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் எங்களுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மம் என்பது டெங்கு மஸ்கிட்டோ கொசுவை போன்றது அதை ஒளி ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நிகழ்வு நடத்தியவர் ஸ்டாலின் இந்த நிகழ்வுக்கு முக்கிய விருந்தினராக கேரள மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் இங்க வாங்க கூப்பிடும் பொழுது நமக்கு தெரியும் இது ஐயப்பனுக்காக போடப்படக்கூடிய ஒரு நிகழ்வு கிடையாது மக்களை ஏமாற்றி அரசு அல்ல ஓட்டை வாங்குவதற்காக ஒரு நிகழ்வு போடுறாங்க என்பது தெல்ல தெளிவாக நமக்கு தெரியும் ஐயப்பனை பொறுத்தவரை நமக்கு தெரியும் நைஸ்திக் பிரம்மச்சாரி என்று சொல்வோம் எப்பொழுதும் எல்லா நிலையிலும் ஒரு பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடிய குழந்தை ஐயப்பனை பார்ப்பதற்கு ஆண்டாண்டு காலம் கோடிக்கணக்கான மக்கள் இங்கு வர்றாங்க இந்த நைஸ்திக் பிரம்மச்சாரியை பொறுத்தவரை அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருந்தாலும் கூட அவர் எப்பொழுதும் குழந்தை முகத்தோடு இன்புகத்தோடு இங்கிருந்து சபரிமலையில் பக்தர்களுக்கு ஆண்டாண்டு காலமாக செய்தியை சொல்றார் ஆனா திரு ஸ்டாலின் அவர்களையும் திரு பினராயி விஜயன் அவர்களையும் நான் அவர்களை எப்படி அழைப்பேன் என்று சொன்னால் நாஸ்திக் டிராமாச்சாரி தான் அழைப்பேன் அதாவது நாத்திகத்தை விரும்பக்கூடிய டிராமா நடத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இரண்டு நபர்கள் இணைந்து நாஸ்திக் டிராமாச்சாரியாக இந்த நிகழ்வை நடத்தப்படுத்திருக்கிறான் அது அந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது யாரும் வரவில்லை இருக்கைகள் எல்லாம் காலியா இருந்ததுங்க இவர்களாகவே கஷ்டப்பட்டு ஒரு கூட்டத்தை போட்டு ஐயப்ப நடத்த நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்லி அதன் மூலமாக இன்னும் தங்களுடைய பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொந்தங்கள் இதில் நாம் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல காவல்துறையை வைத்த ஐயப்ப பக்தர்களை அடித்து உதைத்து உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு அதை முழுமையாக இப்படி தான் கண்டிப்போட கண்டித்தா கண்டிப்பாக நான் நடைமுறைப்படுத்துவேன் என்று பொங்கி எழுந்த திரு விஜயன் அவர்களுக்கு ஐயப்பனை பற்றி ஒரு மாநாடு நடத்துவதற்கு என்ன உரிமை இருக்கிறது என்பதால் அடிப்படையான கேட்கக்கூடிய ஒரு கேள்வி மாநாடு நடத்துவதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் எதற்கு முக ஸ்டாலின் கூப்பிட்டாங்களோ தமிழகத்துல கடந்த ஆண்டு நீங்க இந்த டிராமா நம்ப மாட்டீங்க கடந்த ஆண்டு தமிழகத்தில் குளோபல் முருகா கான்பரன்ஸில் டிஎம்கே நடத்துறாங்க பழனி

இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல கேரளாவில் இதே பத்தனத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொண்டர்கள் முதலமைச்சர் அவர்கள் கட்டமை அட்டி பார்ப்போம் அடித்து உதைத்து மக்களை யாருமே சேர்வதற்கு இடம் கொடுக்காம காவல்துறையை வைத்து கட்டுக்கோப்பாக அவர்களாருமே பெண்களை உள்ளே அழைத்து சென்று வழிபடுவதற்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இன்னைக்கு நீதி கண்ணீர் படிக்கின்றார்கள் ஐயப்பனுக்காக நாங்கள் இருக்கிறோம் ஐயப்பனுக்காக எப்பொழுதும் பேசுவோம் இதுல ஆச்சரியம் என்னன்னா கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர் கடவுளை நம்பாத திரு விஜயன் அவர்கள் மேடைக்கு வந்து பகவத் கீதையை பற்றி நமக்கு பாடம் எடுக்கிறார் ஆச்சரியப்படும் ஒரு அப்பா அப்பதான் நினைச்ச கேரளால கம்யூனிஸ்டுக்காரங்க எல்லாம் நீ பகவத் கீதையை படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க பகவத் கீதையை படிச்சுட்டு அதில் பன்னிரெண்டாவது சேப்டர் படிச்சுட்டு மட்டும் சொல்றாரு அத சர்வபூதானா மைத்ர கருணா ஈவாச்சான்னு நமக்கு பாரு என்ன சொல்றாருங்க அதாவது ஒரு பக்தன் எப்படி இருக்க வேண்டும் என்று விஜயன் அவர்கள் நமக்கு பாடம் எடுக்கிறார் அந்த மாதிரி பக்தன் கடவுளை நம்பாத விஜயன் ஆனா பிரச்சனை என்னன்னா அவர் பன்னிரெண்டாவது சாப்டருக்கு மேல அவர் படிக்கல திரு விஜயன் அவர்களுக்கு நான் பகவத்கீதையிலிருந்து இன்னொன்று நான் சொல்றேன் பனிரெண்டாவது சாப்டர் தாண்டி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க பதிமூணாவது சாப்டர் பதினான்கு பதினஞ்சு பதினாறாவது சாப்டர் போனீங்கன்னா

நரகத்துக்கு வேகமா கூட்டிட்டு போயிடும் பேராசை நரகத்துக்கு வேகமா கூட்டிட்டு போயிடும் கோபம் நரகத்துக்கு வேகமா கூட்டிட்டு போயிடும் இந்த மூன்றும் இருப்பது இன்னைக்கு கேரளா கம்யூனிஸ்ட் அரசு கிட்ட திரு விஜயநாதன் பனிரெண்டாவது சேப்டரோட நிறுத்தாம அப்படியே பதினாறாவது சேப்டர் படிச்சீங்கன்னா உங்களுக்கே பகவத்கீதையில சொல்லியிருக்கக்கூடிய புத்திமதி தெரியும் அதை தாண்டி நம்முடைய தமிழ் மண்ணில ஐயன் திருவள்ளுவர் திருக்குறள் எழுதியிருக்காங்க கொலை மேற்கொண்ட கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்தும் வேந்து ஒரு அரசனை பொறுத்தவரை ஒரு கிங் ஒரு ராஜா அரசனை பொறுத்தவரை அரசன் கொடுமை செய்வது அரசன் இருக்கக்கூடிய சட்டத்தை தவறாக பயன்படுத்துவது ஒரு அரசன் கொடுமை செய்வது அரசன் ஒரு சட்டத்தை தவறாக பயன்படுத்துவது அரசனுக்கு கீழே இருக்கக்கூடிய கொலைகாரனை விட ஒரு பெரிய பாவம் அரசன் சம்பாதிப்பான் என்று திருவள்ளுவர் சொல்றார் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்களுக்கு எவ்வளவு பிரச்சனை அவர் உருவாக்கினார் அதனால் இது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ திரு விஜயன் அவர்களுக்கு பொருந்தும் கொலையும் மேற்கொண்டாரின் கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்துள்ளதும் வேண்டு அரசன் செய்யக்கூடிய தவறுகளை விஜய் அவர்கள் விஜயன் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது செஞ்சிருக்கிறாங்க அதனால தயவு செஞ்சு பகவத்கீதை பாடத்தை எங்களுக்கு எடுக்காதீங்க கண்ணாடியை பார்த்து நீங்களே உங்களுக்கு சொல்லிவிட்டார் எப்படி அரசனாக வாழ வேண்டும் எப்படி மனிதர்களை மனிதர்களாக இங்கே மதிக்க வேண்டும் அன்பு சொந்தங்களை இதையெல்லாம் தாண்டி இன்னொரு பணி முன்னாடி போகணும் திரு விஜயன் அவர்கள் ஓணம் பண்டிகைய அரசு அலுவலகங்களை யாராச்சு கொண்டாடினா அது அண்டி இந்து அவங்க கொண்டாட கூடாது அவருடைய பிடபிள்யூ மினிஸ்டர் சுதாகரன் அவங்க சொல்றாங்க இந்த நிலவிலக்கு ட்ரெடிஷ்னல் லேப் இதெல்லாம் நாம் நடத்துறதே அரசு நிகழ்ச்சியில நடத்தாதீங்க கேரள மாநிலத்தினுடைய ஸ்பீக்கராக இருக்கக்கூடிய சம்சீர் அவரை பொறுத்தவரை நாடு கணேஷா கணபதி அவரே வந்து ஒரு மித் உண்மை கிடையாது தாமஸ் ஐசாக் முன்னாள் கேரளத்தினுடைய நிதி அமைச்சர் வாமன் அவதாரே ஒரு பொய் திரு ஜெயராஜன் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவங்க பரசுராமரே ஒரு பெத்து இந்த கேரள மண்ணை பொறுத்தவரை பரசுராமர் சேத்திரம் கிடையாது அப்படின்னு கேரள மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சொல்றாங்க இவ்வளவு விஷயங்கள் பேசக்கூடிய ஒரு கட்சியிலிருந்து வந்திருக்கூடிய விஜயன் அவர்கள் இன்னைக்கு ஐயப்பனுக்காக ஒரு நிகழ்வை நடத்திவிட்டு நாங்கள் ஐயப்பனுக்காக இருக்கிறோம் சமீபத்துல ஒரு படம் பார்த்திருப்பீங்க ஒரு நெட்ஃபிளிக்ஸ் சீரீஸ் எப்படி ரெண்டு பேர் சேர்ந்து

தமிழ்நாடு அரசு இந்த ஒரு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் எங்கே போச்சுன்னு கண்டுபிடிக்க முடியல தமிழ்நாடு அரசு சார்பா இந்த ஐயப்பன் வீட்டுக்கு எங்களுடைய அன்லைட்டில் அமைச்சர் சேகர் பாபு வச்சிருக்காரு அவரு என்ன கேட்கறாருன்னா ஒரு அஞ்சு ஏக்கர் மட்டும் எங்களுக்கு கொடுங்க பந்தலத்துல கொடுத்து கேக்கு உள்ள ஆச்சரியம் என்னன்னா தமிழ்நாட்டுல ஒரு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் காணும் இருபதாம் தேதி செப்டம்பர் இங்க குளோபல் ஐயப்பா கான்பரன்ஸுக்கு வந்து தமிழ்நாட்டுனுடைய அமைச்சர் இங்க என்ன கேட்கிறாருன்னா ஒரு அஞ்சு ஏக்கர் தமிழ்நாட்டை கொடுங்க இங்க நான் கேட்டேன் அதையும் திருடவா அந்த ஒரு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கரோட கேரள மாநிலம் உங்களுடைய சொத்து அஞ்சேக்கரையும் திருடவா அதனால் சொந்தங்களே இது நடவதெல்லாம் நன்றாக நாம பார்க்க வேண்டும் நம்மை ஏமாற்றுவதற்காக மட்டுமே ஒரு கூட்டம் ஒன்றாக இணைந்து நடத்திக் கொண்டிருக்கிறார் இன்னைக்கு கடவுளை அரசியல் ஆக்குவது யார் என்கிற முக்கியமான கேள்வி நாம கேட்குறோம் கடவுளை அரசியலுக்கு பயன்படுத்துவது நாம இங்க இருக்கக்கூடிய அரசா அதுவும் குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சியா பாரு இன்னை கடவுளை அது அரசியலாக்கி அதன் மூலமாக லாபம் சம்பாதித்து அதன் மூலமாக மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு வேலையை வைத்திருக்கிறாங்க இன்னைக்கு பெரும் திரளாக பந்தளத்துல இங்க இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் இங்க இணைந்திருப்பது தயவு செய்து ஐயப்பனை அரசியல் ஆக்காது தயவு செய்து ஐயப்பனை தனியா விட்டுருங்க இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் ரிவியூ பெட்டிஷன் லார்ஜர் கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சில் இருக்கும் பொழுது எதற்கு தேவையில்லாத வேலை செய்கிறீங்க எங்களுக்கு ஐயப்பனுக்கு உண்மையாலும் நல்லது செய்ய வேண்டும் என்று விஜயன் அவர்கள் நினைச்சா சுப்ரீம் கோர்ட்டு முன்னாடி நீங்கள் போட்டுக்கூடிய அஃபிட்டவிட்டை மாற்றிக்கோங்க சுப்ரீம் கோர்ட்டில் இரண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழு பதினாறுல இந்த மாநிலத்தினுடைய கம்யூனிஸ்ட் அரசு கொடுத்துருக்கக்கூடிய அஃபீட்டு விட்டை மாத்துங்க பிரபங்கோல் தேவஸ்தானம் போர்டிங்க என்ன அஃப்ட்டமிட் கொடுத்துருக்கீங்களோ அதே உச்சநீதிமன்றத்தில் மாற்றிங்க சேர்த்து அஃபிட்டபுட் டட் இஸ் இன்ட்ரண்ட் அப் இ வாட்டர் பை சுப்ரீம் கோர்ட் ஆஃப் கண்ட்ரி

இன்னைக்கு அவர்கள் நேரடியாக மாற்றி பேசுவது அபிடவிட்டு சொல்லட்டும் நாங்கள் பத்து வயதிலிருந்து இருந்து ஐம்பது வயது வரை பெண்களை சபரிமலைக்குள்ள அனுமதிக்க மாட்டோம் என்கின்ற அபிடவிட்டு நீங்க போடுங்க நீங்க ஐயப்பனுடைய பக்தர்கள் நீங்க ஐயப்பனுக்காக வேலை பார்க்கறீங்க அதையெல்லாம் தாண்டி விஜயன் அவர்கள் புதுசா இன்னொரு டிராமா ஆரம்பிச்சிருக்கார் ஐயப்பனுக்காக நாங்கள் செலவு செய்கின்றோம் ஐயப்பனை பார்த்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு இரண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு மாஸ்டர் பிளான் என்ன சொல்றாங்க

சபரிமலையினுடைய வருமானம் ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் சபரிமலையினுடைய வருமானம் நூறு கோடி ரூபாய்க்கு ரோட்டை போட்டுட்டு கோயில் உண்டியில் இருக்கக்கூடிய பணத்தை எப்படி தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு திருகிறாங்களோ அதே வேலையை செய்வதற்காக விஜயன் அவங்க இறங்கியிருக்கிறாங்க அது ஒன்று இருக்குல்ல ஆயிரம் கோடி ரூபாய் நாங்கள் ஐயப்பனுக்கு செலவு செய்வோம் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க தமிழ்நாட்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கை எலெக்ஷன் மேனிபெஸ்டோ முருகா கான்பரன்ஸ் ஐயப்பா கான்பரன்ஸ் ஒருத்தர் கையில் இவரு இன்னொரு பிக் பேக்கெட் அவரு எப்படி இரண்டு நபர்கள் சேர்ந்திருக்கின்றார்கள் என்பதை தெல்ல தெளிவாக நாம் இங்கே பார்க்க முடியும் அன்பு சொந்தங்களே இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு சமீபத்தில் துவார பாலக் நம்முடைய சபரிமலையில் இருக்கக்கூடிய துவார பாலக்கர் மேல இருக்கக்கூடிய தங்கம் அது சென்னைக்கு வருது அதை திருத்தி கொண்டு வருவதற்காக நாற்பத்தி இரண்டு கிலோ எட்நூறு கிராம் இருக்க வேண்டிய தங்கம் இன்னைக்கு அவர்கள் எடுத்து ஒரு மாதம் கழிச்சு வே பண்ணி பார்க்கும் பொழுது முப்பத்தி எட்டு கிலோ இருநூறு கிராம் இருக்கு அதுல நான்கு கிலோ ஐநூத்தி நாற்பது கிராம் அதுல காணும் உங்களால் பக்கத்தில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் எல்லோருக்கும் அன்பான வேண்டும் ஐயப்பனுடைய பக்தர்களாக வந்திருந்தாலும் கூட போதும் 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 என்று சொல்லுகின்ற தாண்டி நின்று கொண்டிருக்கின்றோம் அரசியல் மாற்றம் கட்டாயமாக வர வேண்டும் இது அரசியல் மேடம் எல்ல அரசியல் தலைவர்கள் எல்லோரும் கோவில்களை நாம் காப்பாற்ற வேண்டும் கோவில்கள் அரசு பிடியில் இருந்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்றால் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களை கோவில் அனுப்ப வேண்டிய நேரம் நமக்கு வந்துருச்சு தமிழ்நாட்டில் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் இரண்டு வாரத்திற்கு முன்பு புதுக்கோட்டை பக்கத்துல ஒருத்தர் உண்டியல் தூக்கிட்டு போயிட்டு இருக்கார் புதுக்கோட்டை பக்கத்துல ரோட்ல இருக்கிற மக்கள் குடிச்சா எங்கே உண்டியல் எடுத்துட்டு போறீங்க இல்லைங்க கோயில் முடியல எடுத்து போகிறாங்க போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் உட்கார வச்சுட்டு எஃப்ஐஆர் பதிவு பண்ண பார்க்குறாங்க அப்போ தான் அவர்களுக்கு தெரியுது அந்த கோவிலில் உண்டியல் வச்சதே ஒரு திமுக தான் பத்து வருஷமா உண்டியல் வச்சு வர்ற பணத்தை சைன் எடுத்துட்டு இந்த மாதிரி இந்தியா முழுவதும் குறிப்பாக தமிழகத்துல கேரளத்துல பல இடத்துல அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அதை எல்லாம் பட்டு கேட்க வேண்டிய கடமை நம்முடையது அதற்கு ஒரு அரசியல் மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும் நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை பைக்கு அதை தாண்டி இன்னைக்கு விஜயன் அவங்க சொல்றான் ஏதோ அரசு வந்து ஐயப்பனுக்கு பணம் கொடுக்கறோம் நாங்க திரவக்கூர் தேவஸ்தானம் போர்டுக்கு பணம் கொடுக்கறோம் எல்லாமே அரசு தான் நாங்க பணம் கொடுக்கறதுனால ஈக்குவாலிட்டி ஆர்ட்டிக்கல் இருந்தது அதனால எல்லோரும் வரவேண்டும் என்று வாதத்தை வைக்கிறான் நமக்கு தெரியாம இன்னைக்கு நம்முடைய அரசியலமைப்பு புச்சக்கத்துல ஆர்டிகல் இருநூத்தி தொண்ணூறு ஏ இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே மிக வித்தியாசமான ஒரு ஆர்டிகல் ஒரு அமெண்ட்மெண்ட் இது எங்கேயுமே இல்லாத ஒரு பெருமை இந்த கேரள மண்ணுக்கு இருக்கு ஏன்னா நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்தவர்களுக்கு தெரியும் கேரளால திரவங்கோர் ஒரு பக்கம் இருக்கு கொச்சி இருக்கு இரண்டையும் கம்பைன் பண்ணும் அன்னைக்கு அட்வைசர் டு மினிஸ்டர் ஆப் ஸ்டேட் திரு வி பி மேனன் அவர்கள் தலைமையில் ஒப்பந்தம் போடுறாங்க இன்னைக்கு இதெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க ரெண்டு பிரிட்டிஷ் ஸ்டேட்டை கம்பைன் பண்ணி எடுத்துட்டீங்க அதனால் அரசு ஒரு ஒரு ஆண்டும் தேவஸ்தானத்திற்கு ஐம்பத்தி ஒரு லட்சம் பணம் கொடுக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல போடப்பட்ட ஒரு தீர்மானம் சம்பந்தப்பட்டது நம்முடைய வரையறுத்த பொழுது கேரளாவுடைய சில பகுதிகள் தமிழ்நாட்டுக்கு வருகிறது அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கேரளா அந்த இருநூத்தி தொண்ணூறு ஏ ஆர்டிக்கல் சொல்றோம் எந்த பகுதியெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கோ

கேரள பகுதியில் இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கக்கூடிய பழைய நேரத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு தமிழ்நாடு அரசு இது ஒரு கோவில்களை பாதுகாப்பதற்காக கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் அப்படியே அந்த கான்செப்ட மாத்தி ஏதோ அரசு பணம் கொடுப்பதால் மட்டும்தான் இருக்கக்கூடிய கோவில்கள் வாழ்கின்ற என்கின்ற மாய தோட்டத்தை ஏற்படுத்தி அதை உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போய் அதுல ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொண்டு வந்து அரசு பணம் கொடுக்கறதுனால எல்லா கோவில்ல எல்லாரும் செல்லணும் குறிப்பாக பெண்கள் சபரிமலை ஐயப்பனை பார்க்க செல்ல வேண்டும் என்கின்ற வாதத்தை வைத்து இன்னைக்கு இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு அதனால நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்கிறது உச்ச நீதிமன்ற லார்ஜர் கான்ஸ்டியூஷனல் பெஞ்சில் இதை அவங்க மறு தீர்மானம் செய்யும் பொழுது ஐயப்பனுக்காக நல்ல ஒரு முடிவு நல்ல ஒரு தீர்ப்பு வரும் பொழுது இந்த கம்யூனிஸ்ட் அரசனுடைய முகத்துல கரியை நாம் பூசத்தான் போகின்றோம் அதுவும் நடக்கத்தான் போகிறது நம்முடைய காலத்தில் அதையும் பார்க்கணும் அதனால இந்த அற்புதமான இந்த மாநாட்டில் பங்கேற்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவிக்கணும் காரணம் இருபதாம் தேதி அரசு நடத்திய கூட்டத்தை விட பத்து மடங்கு பெரிதாக ஆன்மீகவாதிகள் பெரியவர்கள் அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் சாதாரண பொதுமக்கள் ஐயப்ப பக்தர்கள் எல்லோரும் கொண்டு வந்து கேரள மாநிலம் ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறது ஐயப்பனை தொட்டால் நாங்கள் விடமாட்டோம் என்கின்ற பெரிய செய்தியை சொல்லியிருக்கிறோம் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் அதை எதிரொலிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஐயப்ப பக்தராக என்னுடைய கருத்தையும் நீங்க வைக்கின்றேன் கடைசியாக திரு விஜயன் அவர்களுக்கும் கம்யூனிஸ்ட் ஆட்சி எங்களுடைய வேண்டுகோள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மனிதனுடைய சட்டங்கள் உங்களுடைய சட்டங்கள் ஐயப்பனுக்கு பொருந்தாது என்பதை எப்பொழுது புரிந்து கொள்ளுகின்றீர்களோ அன்னைக்கு ஒரு நல்ல புத்தி கிடைக்கும் இரண்டாவது

அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற எல்லோரும் மீதும் வழக்கு போடப்பட்டிருக்கிறது அந்த வழக்கை உடனடியாக நீங்கள் கைவிட வேண்டும் என்பதும் இதன் மூலமாக சொல்லுகின்றோம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் பம்பையோ பம்பையோ கந்தளமோ இது ஒரு பிக்னிக் ஸ்பாட் கிடையாது ஐயப்பன் வாழுகின்ற இடம் அதனால் நீங்கள் நடத்தக்கூடிய இந்த குளோபல் கான்பரன் ஐயப்பன உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்படு தேவை யாருக்கும் கிடையாது ஐயப்பனை விட இவங்களாம் பெரியாடுகளா ஐயப்பனை உலகத்துக்கு அறிமுகப்படுத்துவதற்காக ஒரு மாநாடு நடத்தலாம் இந்த இடத்தை அப்படியே விடுங்க காட்டுக்குள் ஐயப்பன் இருப்பதுதான் அனைவருக்கும் பெருமை தயவு செய்து அதை அது விஜயன் அவர்களுக்கு பிராமின் சமுதாயத்தின் மீது ஏதோ ஒரு கோபம் நல்லா பார்க்கும் பொழுது அந்த கோபத்தை தொடர்ச்சியாக அதை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் அதுல இருந்து அந்த பிராமின் பிராமின் வேகமா வெளியே வாங்க விஜயன் அவர்களுக்கு பாதி பிரச்சனை கடைசியாக தமிழகத்திலிருந்து இரண்டு அமைச்சர்கள் வந்தாங்க பிடிஆர் அவர்கள் வந்தாங்க இன்னொரு பச்சர் சேகர் பாபா பார்த்தாங்க இவர்கள் இருவருக்கும் தலைவர் யாருன்னா பெரியார் திராவிட சித்தாந்தத்திற்கு பெரியார் தலைவர் இந்த பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று செப்டம்பர் மாதம் தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பெரியார்கிட்ட கேட்கறாங்க கம்யூனிசம்னா என்னன்னு கேட்கறாங்க அதற்கு பெரியார் அவர்கள் சொல்றாரு திருச்சியில கம்யூனிசம்னா இனிப்பு கலந்து இருக்கக்கூடிய கசுப்பு மாத்திரை என்று சொல்லி இருக்காங்க கம்யூனிசம் இஸ் நத்தீங் பட் இஸ் சுகர் கோட்டட் பாய்சன் ஃபில் ஒரு இனிப்பு கலந்துருக்கக்கூடிய ஒரு பாய்சன் தான் கம்யூனிஸ்ட் எனக்கு அந்த கம்யூனிஸ்ட் நடத்தக்கூடிய மாநாட்டுக்கு அந்த பெரியார் அவருடைய சித்தாந்தத்தின் வழி தோண்டதாக வந்திருக்கக்கூடிய கட்சியிலிருந்து ரெண்டு பேர் இங்க வந்ததே ஏக்கர் ஆட்டை போலத்தான் வந்தாங்க வேறு எதுக்கும் அவங்க வரலைங்க அங்கே ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் கேரளா அஞ்சேக்கர் வருமான்னு அதை எல்லாம் நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் மற்றும் ஒரு முறை மேடையில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் ஐயப்ப பக்தர்களுக்கு உணர்ச்சியோடு இதே போல தொடர்ந்து கட்டுக்கோப்பாக ஒருங்கிணைந்து நாம் நிற்போம் மாற்றம் நிச்சயமாக வரும் அரசியல் மாற்றத்தை நீங்கள் மறந்துவிடக் கூடாது அரசியல் மாற்றமே உண்மையான சமுதாய மாற்றத்திற்கு வித்திடும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நாம் பயன்படுத்தி கடவுளுக்கு எதிராக ஐயப்பனுக்கு எதிராக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியை இங்கிருந்து தூக்கி எறிவதற்கு நாம் ஒன்றிணைவோம் அதை நிகழ்த்த காட்ட வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ள வேலையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் சபரிமலை சம்ரட்சணை சங்கமத்தில் இருக்கக்கூடிய எல்லா அண்ணன் குறிப்பாக எச் ஜி ஆர் குமார் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்